இன்றைக்கி நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காடை கிரேவி ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் காடை ட்ரை பண்ணுறீங்கன்னா இது மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு நான் சொல்வேன். நண்டு நாட்டுக்கோழியெல்லாம் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு, பிராய்லர் கோழியை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காடை கிரேவி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்ல வெங்காயம் கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அது நல்ல கலர் மாறி வந்ததும் மூணு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக பார்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா தொக்கு மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்ல வெங்காயம் தக்காளி எல்லாம் கண்ணிலேயே தெரியாத மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு நாலு காடை எடுத்திருக்கேன். காடை வந்து வெயிட் போட்டு தர மாட்டாங்க, பீஸ் கணக்கு தான். காடை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப சதைப்பிடிப்பாக இருக்காது, கொஞ்சம் எலும்பா கொஞ்சமாக தான் சதை இருக்கும். அப்படியே ஃபுல்லாக நீங்கள் சேர்த்தணுன்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டாக கட் பண்ணியும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா சாப்பிட்றவங்களுக்குன்னா ஒரு காடை வந்து பத்தாது, ரெண்டு காடை அப்படின்னு கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். காடையிலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும், அது பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே வேக வச்சிடலாம். இந்த அளவுக்கு அது நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்ததும் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுடுங்க. இது இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். நம்ம இப்போ கிரேவி செய்ய போகிறனால சூப்பரான ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். மூணு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அஞ்சாறு தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வதக்கி வச்சிருந்த காடையில் உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் பக்கம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா காடை இன்னும் வேகலை, இது நல்லா வெந்து வரணும். லைட்டாக அப்படியே கலந்து கொடுத்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வெங்காயம் தக்காளி எதுவுமே கண்ணில் படல. இது நல்லா மூடி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இந்த அளவுக்கு அது வெந்து வந்ததுக்கப்புறம் கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான். சூடான சாதத்தில் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தந்திருக்கேன், ப்ளீஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.